ஒரு நாள் புத்தர் ஒரு கிராமத்தின் வழியே சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒருவன் அவரை பார்த்து அவதூறாக பேசினான். அவனது சொற்கள் புத்தரை ஆழமாக பாதித்தன. புத்தர் அவனது வார்த்தைகளைக் கேட்டு அமைதியாக அவனை பார்த்தார். பின்னர் அவன் பேசி முடிக்கும் வரை காத்திருந்தார். அவன் பேசி முடித்த பிறகு புத்தர் புன்னகையுடன் அவனிடம் கேட்டார், ஒருவன் மற்றொருவருக்கு பரிசு ஒன்றை வழங்குகிறான். ஆனால் அந்த பரிசு ஏற்கப்படாவிட்டால் அந்த பரிசு யாருக்கு உரியது? அந்த மனிதன் குழப்பத்துடன், அது பரிசு கொடுத்தவனுக்கே உரியது என்றான். அதற்கு புத்தர், அதேபோல் நீ எனக்கு அவதூறுகளை வழங்குகிறாய், ஆனால் நான் அவற்றை பெற்றுக்கொள்வதில்லை. எனவே இந்த அவதூறுகள் உனக்கே உரியவை என்றார். இந்த வார்த்தைகளைக் கேட்டு அந்த மனிதன் திகைத்துப் போய் தான் செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். புத்தரின் பொறுமையும் அமைதியும் அந்த மனிதனை மனம் மாற்றியது. இந்த போதனையின் மூலம் நமக்கு தீய எண்ணங்கள் அல்லது கோபமான வார்த்தைகள் வந்தாலும் நாம் அவற்றை பொருட்படுத்தாமல் அமைதியாக இருந்தால் எதிர்மறை ஆற்றல் நம்மை தாக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.